பதில் அளிச்சாச்சு. இன்னமும் நம்புறேன். ரெண்டு மூணு குழந்தைகள் படிச்சிட்டு இருக்க குழந்தைகள் கூட இருக்கீங்க. உங்கள்கிட்ட ஒரு கேள்வி.
எங்க அக்கா பாரு ஊந்து ஊந்து சிரிக்குது, ஆயில் கூடுன உடனே.
யோஜனா அப்படின்ற திட்டத்தை ஒன்றிய நம்மளை ஆளணும்னு சொல்றேன்.
அவர்களையும் வருக வருக என வரவேற்று.
அண்ணாவை கண்டதில்லை. அண்ணாவின் செயல்நிதி அண்ணனுக்கு என்ன இது இருக்கு, அவருக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு, அவர் இப்படி துணை முதல்வர் ஆகிறதுக்கு என்ன தகுதி இருக்கு, நிறைய கேள்விகள் இருக்கு. பெரியாரை நாங்கள் இதுவரை பார்த்ததில்லை. ஆனால் பெரியாரின் துணி
மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். Gunasekaran, K Gunasekaran, G Bhavadharani.
வாங்க ஆட்டோ. ஒருத்தர் போதும், ஒருத்தர் போதும், நிறுத்துங்க.
பெண்களுக்கான நலத்திட்டங்களை எல்லாம் இன்றைய நம்ம அள்ளி குவித்துக் கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட தளபதி அவர்களுக்கு உற்ற உறுதுணையாக இன்றைய தினம் நம்முடைய மரியாதைக்குரிய துணை முதல்வர் உதயநிதி அவர்கள் இருந்து கொண்டு, கலைஞர் 8 அடி பாய்ஞ்சா இவர் 16 அடி பாயிறார் தளபதி. அவர் 16 அடி பாய்ஞ்சா இவர் 32 அடி பாயிறார் நம்ம உதயநிதி அவர்கள். ஆக அந்த அளவிற்கு மாண்பு துணை முதல்வருடைய பிறந்த நாள், 47வது பிறந்த நாள். அவர் பல்லாண்டு வாழ வேண்டும், பல்லாயிரம் பிறை கண்டு வாழ வேண்டும், எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும் என்று இந்த நேரத்தில் வாழ்த்தி, நானும் உங்களோட உட்கார்ந்து நிகழ்ச்சியை கேட்கணும் தான் இருந்தேன். அருமை சகோதரி பேச்சை கேட்கணுன்றது நேரம் எனக்கு கொஞ்சம் லேட்டா வந்துட்டேன்.
Yeah.